Hello friends, welcome to cook with Padma channel. Vinayagar Chaturthi வரப்போகுது. விநாயகருக்கு ரொம்பவும் பிடிச்ச kolukattai உதிராமல் உடையாமல் நல்லா Softa பஞ்சு போல் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இதுக்கு ஒரு டம்ளர் பச்சரிசியை தண்ணியில் ஒரு மணி நேரம் நல்லா ஊற வச்சிடணும். அலசி வடிகட்டிட்டு இதை ஒரு வெள்ளை துணியில் போட்டு ஒரு பத்து நிமிஷம் ஆற விட்டுடலாம். ஃபேன் காற்றுல ஆற விடக்கூடாது. அப்படியே கிச்சன் மேடையிலேயே கொஞ்சம் நேரம் போட்டு விட்டால் போதும். இதில் இருக்கிற தண்ணி மட்டும் இழுக்கணும், ஈரப்பதம் அப்படியே இருக்கணும். இதை அப்படியே மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். மிஷின்லேயும் கொடுத்து அரைச்சி எடுத்துக்கலாம். மிஷினில் கொடுத்து அரைக்கிறதா இருந்தால் நம்ம வெயிலில் ஒரு நாள் ஃபுல்லாக காய வச்சுட்டு அரைச்சி எடுத்துக்கணும். இதை நல்லா நைஸாக அரைச்சிட்டு சல்லடையில் சலிச்சு எடுத்துக்கணும், கட்டி இல்லாமல். இட்லி பாத்திரத்தில் ஒரு டம்ளர் தண்ணி விட்டு இது மேலே ஒரு தட்டு மட்டும் வச்சு ஒரு வெள்ளை துணி போட்டு இந்த மாவை அப்படியே ஆவி கட்டி எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாவை நல்லா பத்து நிமிஷம் வேக வச்சுட்டு ஃபேன் காற்றுல ஆற வச்சு சலிச்சு எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா இதுதான் இன்ஸ்டன்ட் kolukattai மாவு. எப்போல்லாம் kolukattai தேவைப்படுதோ அப்போ நீங்கள் kolukattai செஞ்சுக்கலாம். மாவு வேகிறதுக்குள்ளே நம்ம இதுக்கு தேவையான பூர்ணத்தை ரெடி பண்ணிக்கணும். இன்றைக்கி நான் எள்ளு பூர்ணம் தான் பண்ண போகிறேன். இதுக்கு கால் கப் அளவு கருப்பு எள்ளு எடுத்து வெறும் வாணலியில் மிதமான தீயில வச்சுட்டு பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கணும். எள்ளு நல்லா பொரிஞ்சு அடங்கினதும் ஒரு தட்டில் மாற்றி ஆற விட்டுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சிக்கணும். எந்த கப்பில் எள் அளவு எடுத்தோமோ அதே கப்பில் துருவின வெல்லத்தை சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி இதை ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கணும். எள்ளு பூரணம் ரெடி. வேறு ஒரு பாத்திரத்தில் ஒரு டம்ளர் தண்ணி விட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா சூடு பண்ணி எடுத்து வச்சுக்கணும். இப்போ மாவு நல்லா வெந்ததும் அதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி இதில் கட்டி இல்லாமல் உடச்சி விட்டுக்கணும். மாவில் கட்டி இருந்ததுன்னா kolukattai பிடிக்கும் போது விரிசல் ஏற்படும். அதனால் கட்டி இல்லாமல் நல்லா உடச்சி விட்டுட்டு சூடு பண்ணி வச்சுருக்க தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக இதில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கணும். இந்த மாதிரி மாவு ஆவி கட்டி செய்யறதுனால kolukattai ரொம்ப Softa பஞ்சு மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லை, kolukattai வெடித்து பூர்ணெல்லாம் வெளியில் வராமல் இருக்கும். நம்ம அந்த லேயரை ரொம்ப தின்னாக, எவ்வளோ தின்னாக வேணாலும் நம்ம தேய்ச்சிக்க முடியும். மாவு ரொம்ப சூடாக இருக்கும். அதனால் முதல் கரண்டி வச்சு கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் கை வச்சு இந்த மாதிரி சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கணும். இதில் கொஞ்சமாக மாவு எடுத்து உள்ளங்கையில் வச்சு உருட்டிட்டு அப்படியே விரல் வச்சு இந்த மாதிரி தட்டினாலே போதும். எந்த அளவுக்கு பெருசு பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பெருசாக பண்ணிக்கலாம். நல்லா தின்னாக வரும். மாவு நல்லா வெந்திருக்கிறதுனால சுடுதண்ணி விட்டு பிசைஞ்சிருக்கிறதுனால விரிசல் ஏற்படாமல் இருக்குது பாருங்கள். இதில் நம்ம செஞ்சு வச்சுருக்க பூரணத்தை வச்சு அப்படியே kolukattai ஷேப்புக்கு மடித்து மேலே கிள்ளி விட்டு ஒரு டிசைன் மாதிரி கொடுத்துக்கலாம். உங்ககிட்ட kolukattai அச்சு இருந்தால் அதுலேயும் நீங்கள் பண்ணிக்கலாம். மேல் மாவை இந்த மாதிரி கையிலேயே தட்டிட்டு kolukattai அச்சில் கொஞ்சமாக நெய் தடவிட்டு அது மேலே வச்சு பூரணத்தை வச்சு அழுத்தி எடுத்தால் போதும், சூப்பராக வரும். இது பாருங்கள், கையிலேயே டிசைன் சூப்பராக வந்திருக்கு. இந்த எள்ளு பூரணத்துக்கு பதிலாக வேர்க்கடலை பூரணம், தேங்காய் பூரணம் எது வேணாலும் வச்சு செஞ்சுக்கலாம். எப்பவுமே விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு எங்கள் வீட்டில் எள்ளு பூரணம் தான் வச்சு நைவேத்தியம் பண்ணுவோம். அதனால் இன்றைக்கி எள்ளு kolukattai தான் நான் பண்ணியிருக்கேன். மாவை ஆவி கட்டி எடுத்துருக்கிறதால பாருங்கள், எந்த அளவுக்கு தின்னாக திரட்டினாலும் அப்படியே விரிசல் விடாமல் வருது. மேலே மட்டும் நல்லா அழுத்தி விட்டுக்கணும். அப்படி இல்லைன்னா விரிசல் விட்டு அந்த உள்ளே இருக்கிற பூரணம்லாம் வெளியில் வந்துடும். அது மட்டும் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கிள்ளி கிள்ளி விட்டிங்கன்னா வெடிக்காமல் இருக்கும். இதுலேயே நம்ம modhakaமும் செஞ்சுக்கலாம். கொஞ்சமாக மாவு எடுத்து உருட்டிட்டு கிண்ண மாதிரி செஞ்சுட்டு அதுக்கு நடுவில் பூரணத்தை வச்சு நம்ம பூண்டு ஷேப்பில் செஞ்சிட்டோம்னா modhakam ரெடி. உங்ககிட்ட modhakam வச்சுருந்தால் அதை வச்சும் செஞ்சுக்கலாம்.
நான் எப்பவுமே அச்செல்லாம் பயன்படுத்தி kolukattai modhakam எதுவுமே செய்யறதில்ல, கையிலேயே பண்ணிக்குவேன். இந்த விநாயகர் சதுர்த்திக்கு நீங்களும் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த மாதிரி எல்லா kolukattai modhakam எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கணும். ஒரு இட்லி பாத்திரத்தில் தண்ணி விட்டு ஒரு தட்டு மட்டும் போட்டு மூடி போட்டு கொஞ்சம் நேரம் சூடு பண்ணி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் இந்த கொழுக்கட்டையெல்லாம் வச்சு வேக வச்சிங்கன்னா ரொம்ப சீக்கிரமே வெந்துடும். ஏற்கனவே இந்த மாவு நல்லா ஆவியில் வெந்திருக்கு, சுடு தண்ணியும் ஊற்றி பிசைஞ்சிருக்கும். அதனால ரொம்ப நேரம் ஆகாது, அஞ்சு நிமிஷம் இருந்தாலே போதும், சூப்பராக வெந்துடும். ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும். வாயில் வைக்கும் போதே அப்படியே நல்லா கரையும். நீங்களும் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.